அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. I am Arfan. நான் ஒரு IAS officer. நான் ஏன் இந்த ஃபீல்டை செலக்ட் பண்ண தெரியுமா? அல்லாஹ்க்காக, என் சமுதாயத்திற்காக. இந்தியாவில் பலர் பேசலாம் முஸ்லீம் என்ற ஒரே காரணத்துக்காக என் சகோதரர் சகோதரிகளும் வயதானவர்களும் குழந்தைகளும் தாக்கப்படுறாங்க, பல இன்னல்களுக்கு ஆளாகிறாங்க. மதசார்பற்ற இந்த நாட்டில் முஸ்லிம் என்ற ஒரே காரணத்திற்காக சித்திரவதை செய்யப்படுறாங்க. பேசிக் ரைட், நம்ம சாப்பிட்றதும் சரி, பேசுறதும் சரி, சொல்றதும் சரி, நமக்கு உரிமை இல்லை. இதுக்கெல்லாம் ரீசன் என்ன? அல்லாஹ்வின் சோதனைன்னு சொல்லாதீங்க. நம்மளோட தவறு தான் மெயின் ரீசன். நம்ம வாழ்றதுக்காக ஒரு தொழில் செஞ்சா போதும்னு நினைச்சனாலதான் இன்னைக்கு நம்ம சமுதாயமே கஷ்டப்படுது. அல்லாஹ் சொல்றான், ஒரு மனிதரை வாழ வைத்தவர் தான் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களையும் வாழ வைத்தவர் போன்றவர் ஆவார்கள். அல்லாஹ்க்காக நான் ஆட்சியாளர்களுக்கு ஆலோசனை கொடுக்கும் IAS ஃபீல்டை செலக்ட் பண்ணேன். இன்ஷா அல்லாஹ் இறை அச்சத்துடன் எனது கடமை செய்வேன். எனது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலிஃபாவாக இருந்து காட்டு அரபிகளை அல்லாஹ்வின் உதவியால் தலை சிறந்த சமுதாயமாக வழிநடத்தியது போல் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் பேரருளால் என்னால் முடிந்த அளவு நமது சமுதாயத்திற்கும் இந்திய மக்களுக்கும் உதவி செய்வேன். என்னை போல் மாணவர்களும் இளைஞர்களும் தங்களது இலக்கை நோக்கி பயணிக்க அக்டோபர் 5 மதுரையில் நடக்க இருக்கும் மாநாட்டில் ஒன்று கூடி இவ்வுலகிலும் மறுமையிலும் பயனடைய அல்லாஹ்வின் பாதையில் வாரி. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனதா வஃபில் ஆஹிரத்தி ஹஸனதா வகினா அதாபன்னார். இளைஞர்களே, நாளைய நல்லதோர் சமுதாயத்தை உருவாக்க மாநாட்டு திடல் நோக்கி உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தூத்துக்குடி கிளை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.